கடுமையான குளிர் பனி. அதனால் இந்த பத்திரிகையில் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. 1000 பேருக்கு பக்கமாக பேர் இருக்குது. அவர்கள் அனைவரின் பேரையும் என்னால் கூற முடியாத சூழ்நிலையில் இருப்பதால் நான் கூறியதாக நினைத்து என்னை மன்னித்தருள வேண்டும் என்று இருகரம் கூப்பி வணங்கி இறுதியில் நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற ஒன்றிய கழக ஊத்தங்கரை தெற்கு ஒன்றியத்தின் அவைத்தலைவர் அருமையண்ணா கிருஷ்ணன் அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கும் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கிளைக்கழக செயலாளர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும், இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகளுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த கூட்டம் பொன்மன தலைவர் புரட்சித் தலைவர் அவர்களின் 107வது பிறந்த தின விழா. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று நாம் பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம் என்று இல்லாமல் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து மறைந்து இன்றும் என்றும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரே தலைவர் பொன்மன தலைவர் புரட்சி தலைவர் அவர்கள்தான். புரட்சி தலைவர் அவர்கள் 17/1/1917 ஆண்டு இலங்கையிலே உள்ள கண்டி நகரிலே தந்தை கோபாலமேனன் தாய் சத்தியபாமாவுக்கு மகனாக பிறந்தார். அவரது தந்தை அங்கே கல்லூரியில் ஆசிரியராகவும் அதற்கு பிறகு நீதிபதியாகவும் பணியாற்றினார். அவர் நீதிமானாகவும் நேர்மையானவராகவும் உண்மையானவராகவும் இருந்ததால் தான் இலங்கையிலே உள்ள அந்த கண்டியில் புரட்சி தலைவர் அவருடைய தந்தையார் பெயரான மருதூர் கோபாலமேனன் நகர் என்று ஒரு நகரே இருக்கின்றதாம். அப்படிப்பட்ட பெருமைக்கும் போற்றுதலுக்கும் உரியவர் புரட்சி தலைவருடைய தந்தை அவர்கள். புரட்சி தலைவருக்கு 2.5 வயது இருக்கும் பொழுது அவருடைய தந்தை இறந்து விடுகிறார். அப்பொழுது
எங்க மாவட்டம் என்ன டைம் ஆகுது? நான் சரியா போச்சு. 4:10. எல்லாருக்கும் வணக்கம் தம்பி. ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கெல்லாம் வந்து இப்போ இளைஞர்களாக இருக்கீங்க.
எல்லோரும் சகஜமாக கூடாது. நீங்க வர்றீங்க, ஏதோ ஒரு சூழல்ல நாங்களும் உங்களை சரியாக கவனிக்காத இருக்குன்னு வச்சுங்களேன். என்ன நம்ம போனோம், அவங்க நம்மளை என்ன திரும்பி கூட பார்க்கல, நம்ம என்ன பண்றது அப்படின்ற சூழ்நிலை இல்லாமல் உங்களை யார் கூப்பிட்டு வந்தாங்களோ அவங்க மூலியமா தொடர்ந்து உங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கிக்குவோம். அது மேலும் மேலும் வளரணும்னா உங்களுடைய பிரச்சனைகள் நல்லது கெட்டதுக்கு எங்களுக்கு சொன்னால் நாங்கள் அந்த நிகழ்ச்சி வந்துடுவோம். ஒரு உங்கள் குடும்பத்தில் ஒரு திருமண நிகழ்ச்சி நடக்குது, உங்கள் சகோதரிக்கோ இல்லை உங்கள் சகோதரனுக்கோ இல்லை உங்களுடைய உறவுகள் யாருக்கோ நடக்குது, இந்தாண்ணா இந்த கல்யாணம் வாங்க அப்படின்னு ஒன்றிய செயலாளர்கிட்ட, மாவட்ட செயலாளர், எங்கள் பகுதி எல்லாருமே வந்து நாங்களும் அந்த மணமக்களை வாழ்த்துட்டு வரும்போது எங்களுக்கு ஒரு மனநிறைவு. அதே மாதிரி உங்களுக்கு எப்படி வரும்னா, உங்களுக்கு இனம் தெரியாம ஒரு சந்தோஷம் வரும். பரவாயில்ல, நாமெல்லாம் ஒரு கட்சியை நம்பி போனோம் அப்படி நம்பி போகும்போது நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்து நம்ம கூட உட்கார்ந்து நமக்கு ஒரு கௌரவப்படுத்திட்டு போயிருக்காங்க. அதான் அதே மாதிரி ஒரு துயர சம்பவம் வருதுன்னா உடனடியாக தெரிவிக்கணும், சங்கோச்சப்படவே கூடாது. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒன்றிய செயலாளர் நேரடியாக தெரியுறாரு, அல்லது இன்னைக்கு
ரவி.
அந்த மாதிரி உக்காந்துட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும் ப்ரோ.
எப்பா, எந்த ஒன்றியத்தில் யார் பொறுப்பு, யார் தலைமை?
அவரு சக்கரம் தான், சக்கரம் இல்லை எம்எல்ஏ
சக்கரை தலைமை வராது. அவங்க கூப்பிட்டு வந்தவங்க யாரு?
கேட்டுக்கோ.
அவங்க கூப்பிடு. சக்கரை தலைமை எடுக்கணும். சக்கரை யாரு? யார் தலைமை?
இந்த பக்கம் கொஞ்சம் பேர் நில்லுப்பா.
தனிக்குமார்
இந்த கேப்பை ஃபில் பண்ணி அப்படியே சைடு பக்கம்
தொராஜ.
அப்படி இப்படி திரும்பி வந்து.
எம்ஆர் எடுக்கும்போது நான் ஒத்துக்க மாட்டேன்.
எங்கிட்ட தான் வருவாங்க எல்லாரும்.
எங்கிட்ட தான் வரணும். எம்ஆர் கிட்ட தான் வேணா ஒன்று எடுங்க.
ஒன்றும் தப்பு இல்லை, எடுங்க நீ எடுங்க எடுங்க.
அந்த இது டீட்டெயில் எல்லாமே எனக்கு.
எங்க பாருங்க,
அது அது அமைன்
எழுதி வச்சிருக்கீங்களா?
எல்லாமே டைப் பண்ணு.
அது சரியா போச்சு.
இல்ல, அது முதல்ல கேளுங்க, அதுதான் மெயின் மேஜர். அதுதான். யார் இவரு? இவர் அண்ணா. அது மெயின் சொல்லுங்க.
அதை சொல்லுப்பா.
அது யாருன்னு சொல்லுங்க. முக்கிய பொருளாளர் பொறுப்பாளர் பேர் சொல்லுங்க.